புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் புகழ்பெற்ற ஆலயங்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் மிகவும் பிரசித்தி பெற்ற புனிதம் வாய்ந்த கிழமைகளாக பொதுமக்கள் பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி வீடுகளிலும் சுவாமிக்கு படையல் இட்டு வழிபட்டு வருகின்றனர். கோயில்களிலும் மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் திரு இந்தலூரில் புகழ்பெற்ற பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு ஆலயத்தில் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதிகாலை முதலே ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் வேலூர் திருமலை திருப்பதி தேவஸ்தான ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டது. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் கரூர் கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளி கிராமத்தில் மூன்றாம் சனிக்கிழமையை முன்னிட்டு திரு சீனிவாச பெருமாள் கோயிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு 25க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.